நூல்கள் வெளியீடு செய்யப்பட இருக்கின்றன. மூன்று நூல்களை வெளியீடு செய்ய இருக்கின்றோம். தயவு செய்து உங்களுடைய விருந்தினர்களை அழைக்கின்றோம். வெளியிட்டு வைப்பதற்காக ஓய்வு நிலை வைத்திய அதிகாரி வைத்திய கலாநிதி வைத்திலிங்கம் யோகேஸ்வரன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். அதுபோல எங்களுடைய சிறப்பு விருந்தினர்கள் நிகழ்வுக்கு தலைமை வகிப்பவர், அதுபோல தயாளினி சிவநாதன் அவருடைய குடும்பத்தினர் அவர்களையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். தயவு செய்து நீங்கள் எல்லோரும் வருகை தந்து இந்த நூலினை வெளியீடு செய்து வைத்து இந்த பெருமதியான நேரத்தை மகிழ்ச்சிப்படுத்துமாறு நாங்கள் அன்போடு வேண்டி நிற்கின்றோம். அனைத்து விருந்தினர்களையும் அழைக்கின்றோம். அதுபோல உரைகளை நிகழ்த்த வந்திருக்கின்ற நயப்புரை நிகழ்த்த வந்திருக்கின்ற மூவரை நாங்கள் அழைக்கின்றோம். தொடர்ந்து நயப்புரைகள் இடம்பெறும். அவைகள் சரியான ஒரு நேர ஒழுங்கிலே ஏற்கனவே ஒரு தீர்மானிக்கப்பட்ட அமைப்பிலே நீங்கள் எல்லோரும் வாசிக்க தூண்டுகின்ற அளவிலே, ஏன்னா எல்லாவற்றையும் நயப்புரையிலே சொல்லிவிட்டால் அப்புறம் வாசிக்க மாட்டார்கள். அதுக்கேற்ற வகையிலே சிறப்பாக அவர்கள் அதனை நேர ஒழுங்கமைப்பு கூடாக செய்து வைத்திருக்கின்றார்கள். எனவே ஒரு நேர்த்தியான நயப்புரைகளை நாங்கள் தொடர்ந்து ரசிக்கலாம். எப்படி இந்த புல்லாங்குழல் உங்களுக்கு சுவையா இருந்ததோ அதை விட அந்த இடையில தரப்பட்ட ரோல், மற்றது இந்த கேக், இதெல்லாம் எப்படி சுவையா இருந்ததோ அதை விட நயப்புரை நல்ல டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு தந்த ரோல் எல்லாம் கொஞ்சம் சில கொஞ்சம் உரைப்பு மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இனி நயப்புரை உங்களுக்கு நல்ல இனிப்பாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். முதலாவது பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். வலம்புரியை பற்றி பேசியிருந்தார் டீச்சர், வலம்புரியை பற்றி பேசியிருந்தார். வலம்புரி சங்கு, இது Valampuri green grass. Valampuri green grass உரிமையாளரும் வடமாகாண சுற்றுலாத்துறை ஒருங்கிணைப்பு குழு தலைவர். ஒருங்கிணைப்பு குழு என்கின்ற பொழுது இப்ப மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அல்ல, டிசிசி அல்ல, இது வந்து டூரிசம் டிசிசி, அந்த அதாவது இந்த ஒருங்கிணைப்பு குழு. எனவே திரு திருமதி ஜெகசீலன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். அவர்கள் தம்பதிகளாக வருகை தந்து முதலாவது பிரதியை பெற்றுக் கொள்கிறார். மூன்று நூல்களினுடைய முதலாவது பிரதியை பெறுவது என்பது ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயம். எனவே திரு திருமதி ஜெகசீலன் அவர்களுக்கும் எங்களுடைய கரகோஷத்தை கொடுத்து நாங்கள் ஊக்குவிக்கின்றோம். விண்வெளி பூச்சிகளையும் கிழிஞ்சல்களையும் தித்திக்கும் உள்ளத்தோடு திரு திருமதி ஜெகசீலன் அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள். இந்த ஜெகசீலன் என்று சொன்னால், அதாவது பொதுவாக சீலம் என்பது ஒழுக்கம், ஜெக என்று சொல்லுகின்ற பொழுது ஜெகம், இது ஒரு வடமொழி சொல். ஜேனா வந்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துல இல்லை, ஆனால் அது ஒரு பயன்பாட்டு மொழியிலே வந்துவிட்டது. ஜெக ஒரு உலக ஒரு ஒழுக்க சீலன், உலகத்திற்கு ஆ வையகத்திற்கே ஒரு ஒழுக்க சீலன் என்கின்ற அர்த்தப்படுகின்ற ஒரு பெயரை வைத்திருக்கின்றார். இப்படியான இலக்கிய விழாக்களுக்கு இவ்விதமான தொழிலதிபர்கள் வருவது மிகப்பெரிய ஒரு விஷயம். எனவே இவர்களை எங்களுடைய தமிழ் சமூகம் வாழ்த்த வேண்டும். ஏனென்றால் பொதுவாக பணம் உள்ளவர்கள் இப்படியான நிகழ்வுகளுக்கு வருவதில்லை, வேறு வேறு விடயங்களுக்கு தங்களுடைய விடயங்களை செலுத்தி விடுவார்கள். ஜெகசீலன் போன்றவர்கள் இதனை செய்திருக்கின்றார்கள், அவரை வாழ்த்துகிறோம். இப்பொழுது சிறப்பு பிரதி வழங்கப்படுகின்றது. ஆஹ் திரு சோ ஸ்ரீஸ்கந்தராசா அதிபர் யாழ்ப்பாணம் இளையதம்பி இந்து வித்தியாலயம் அவரை அழைக்கின்றோம். அவரோடு சேர்ந்து திருமதி மைதிலி ஸ்ரீஸ்கந்தராசா அதிபர் யாழ்ப்பாணம் கொக்குவில் ராமகிருஷ்ணன் வித்யாசாலை. பாருங்க, ரெண்டு பேருமே அதிபராக இருக்கின்றார்கள். வீட்டுல கணவன் மனைவி ரெண்டு பேரும் அதிபராக இருக்கிறது பெரிய விஷயம். யாராவது ஒருவர் அதிபராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவர் அடிக்கடி வேலைக்கு போகணும். ரெண்டு பேருமே வேலைக்கு போற ரெண்டு பேரும் ஒரு சம அந்தஸ்திலே இருக்கிற ஒரு குடும்பமாக இருக்கின்றது. ரெண்டு பேரும் அதிபர், நானும் அதிபர், நீங்களும் அதிபர். இல்லாட்டி ஒரு ஈகோவும் சில வந்துடும், அவர் கொஞ்சம் குறைவு இவர் கொஞ்சம் குறைவு. நல்ல ஒரு குடும்பம் அமைந்திருக்கின்றது. ஸ்ரீஸ்கந்தராசா மைதிலி ஸ்ரீஸ்கந்தராசா ஆஹ் இரண்டு பேர்களை யாழ்ப்பாணத்திலே ரெண்டு அதிபர் குடும்பங்களை சந்திப்பது பெரிய மகிழ்ச்சி. என்னென்னு சொன்னால் சில இடங்கள்ல பார்த்தா கணவர் வேறு வேலைத்தளம், மனைவி வேறு வேலைத்தளத்தில் இருப்பார்கள். நல்ல ஒரு குடும்பத்தை சிறப்பு பிரதி பெறுவதற்காக அழைத்திருக்கிறார், அவரை வாழ்த்துகிறோம். பங்கேற்பாளர்கள் நீங்கள் எல்லோரும் வருகை தந்து பிரதிகளை பெற்றுக் கொள்ளுங்கள். நாங்கள் எல்லோரையும் பெயர் சொல்லி அழைப்பதற்குரிய நேரம் சற்று போதுமா அற்றதாக இருக்கின்றது. தயவு செய்து பங்கேற்பாளர்கள் வருகை தந்து நூலினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மூன்று நூல்கள் இருக்கின்றன. இதற்கு விலையெல்லாம் தீர்மானிக்கப்படவில்லை. பொதுவாக ஒரு கல்யாண வீட்டுக்கு அல்லது ஒரு சாமத்திய வீட்டுக்கு போகிற பொழுது நாங்கள் ஏதோ ஒன்றை கொடுத்து பெறுவோம். அதுபோல ஏதாவது கொடுத்து பெற்றால் அது நல்லது. ஏன்னா அக்கா நிறைய கஷ்டப்பட்டு சில விஷயங்களை செய்திருப்பார். எனவே இவர்களை நாங்கள் வாழ்த்த வேண்டும், முடிந்த பங்களிப்பை நல்க வேண்டும். இது கட்டாயம் அல்ல, இதை கொடுத்துதான் பெற வேண்டும் அல்ல, கொடுத்தால் நல்லது, கொடுக்காவிட்டாலும் நல்லது. எனவே தயவு செய்து வருகை தந்து நீங்கள் மூன்று நூல்களையும் பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். நீங்கள் நூல்களை பெற்றுக்கொண்ட பின்பு நாங்கள் நயப்புரைகளுக்கு செல்ல இருக்கின்றோம். விரைவாக வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். பொதுவாக நூல்களை பெற்றுக்கொண்ட பின்பு அடுத்த நிமிடமே வாய் கதவினூடாக ஆட்கள் சென்று விடுவார்கள், உரை கேட்பதற்கு நிற்பதில்லை. தயவு செய்து நீங்கள் உரைகளையும் கேட்டு மகிழ்ச்சியோடு செல்லுமாறு நாங்கள் அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். தயவு செய்து புத்தகத்தை வாங்கிவிட்டோம் என்று சென்று விடாதீர்கள்.
ஆஹ் உண்மையாகவே இங்கே வருகை தருகின்ற ஒவ்வொருவரையும் பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆஹ் புன்முறுவலோடு வருகை தந்திருக்கின்றார்கள். இப்ப இந்த தங்கச்சி எல்லாம் நாச்சிக்குடாவிலிருந்து வந்திருக்கிறார். தமிழ் மொழி ஆஹ் கிளிநொச்சி மாவட்டம் நாச்சிக்குடாவிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். மழை ஆஹ் நேற்று முன்தினம் உடுவிலூர் கலா அவர்களோடு உரையாடுகிற பொழுது நாங்கள் இதை நிப்பா நிறுத்தி விடுவோம், கேன்சல் பண்ணுவோம் என்று சொல்லி நாங்கள் பேசினோம். ஆஹ் தயாளினி அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை காலநிலை மாறும் என்று சொல்லி. அவருடைய அந்த எண்ணம் வானியலாளர்கள் சொன்ன எண்ணத்துக்கு மாறாக அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. எனவே தயாளனிக்குள்ளே ஒரு வானியல் நிபுணரும் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டேன். காலை எழுந்தவுடன் ஆறு மணிக்கு அழைப்பெடுத்தார். தம்பி இங்கே சூரியன் தெரிகின்றது என்று சொன்னார். அது பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. அங்கேயும் சூரியன் தெரிந்தது. ஆனால் இடையில வந்து கருமேக கூட்டங்கள் மூடிக்கொண்டிருந்தன. நல்ல ஒரு சூழல் எங்களுக்கு அமைந்திருக்கின்றது. எனவே இந்த சூழல் ஒரு மகிழ்ச்சியான சூழலாக இருக்கின்றது. இந்த மகிழ்ச்சியின் சூழலிலே எல்லா வயதினரும் வருகை தந்து புன்முறுவலோடு நீங்கள் புத்தகங்களை வாங்குகின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே இவ்விதமான இலக்கிய ஊக்குவிப்பாளர்கள் எங்களுக்கு இருக்கின்றார்கள் என்பது ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷமான நிகழ்வாக நாங்கள் இந்த இடத்தின் நிகழ்வை கருதலாம். அதுபோல இந்த மண்டபத்தை கொடுத்திருக்கின்ற இதனுடைய உரிமையாளர் அவர்கள் உண்மையாகவே இந்த அதாவது இந்த குளிர்கால இல்லம், கிரீன் ஹவுஸ், இதனை வழங்கியிருப்பவர் இலவசமாக வழங்குகிறார். இது ஒரு பெரிய விடயம். இலக்கியத்தை அவர் ஊக்குவிப்பவராக இருக்கிறார். எப்படி மக்களுடைய அந்த உடலை குளிராக்குகிறாரோ அதுபோல இப்படியெல்லாம் இலவசமாக கொடுத்து மனதை குளிராக்குகின்ற வேலையும் செய்கின்றார். அதுக்காக நீங்கள் குளிரண்டு இந்த மழை நேரத்தில் எல்லாத்தையும் பருகி விடாதீர்கள். எனவே இப்படியான நல்ல பெரும் மனிதர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. தயாளன் யாராவது நூல்களை பெற விரும்பினால் நீங்கள் தயவு செய்து வருகை தந்து பெற்றுக் கொள்ளுங்கள். நாங்கள் வேகமாக நயப்புரைக்கு செல்ல இருக்கின்றோம். விரைவாக வருகை தந்து பெற்றுக் கொள்ளுமாறு வேண்டி இருக்கின்றோம். அந்த நடனத்தை வழங்கிய பிள்ளைகளும் நீங்கள் வந்து பெற்றுக் கொள்ளலாம். நல்ல நடன காட்சியை வழங்கியிருந்தீர்கள். உங்களை மீண்டும் நாங்கள் வாழ்த்துகிறோம். அந்த ஆசிரியை இணைத்து வாழ்த்துகிறோம்.